ஓம் சாய்ராம். சாய்ராம் வணக்கம். அப்பாவோட ஆசீர்வாதம் நமக்கு எப்பயுமே பரிபூர்ணமாக நம்ம துவாரகமாயில கிடைக்கும் என்பதற்கு மிகப்பெரிய சாட்சியாக இருக்குது இந்த வீடியோ. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சனிக்கிழமை நம்ம ஆரத்தி லைவில் நம்ம ஆன்மீக சாய் சேனலில் லைவில் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. பாபா இங்கே உயிரோடு உட்காந்துருக்கிறார். அவர் உண்மையிலேயே நான் நிறைய பிரார்த்தனைகளை சாயப்பா நீ நிறைவேற்றி தரணும்னு சொல்லி மனசார பிரார்த்தனை பண்ணிக்கின்னு இருக்கும்போது, அப்பா உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேற்றி தரண்டான்னு சொல்லி அவருடைய நெஞ்சிலிருந்து ஒரு பூவை கீழே போட்டு அவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் நமக்கு பண்ணார். ஏன்னா அந்த பூ சாய்ராம் வச்சு பல ரொம்ப ரொம்ப மணி நேரம் ஆச்சுன்னு வச்சிங்களேன். அதை அப்பாவை குளிப்பாட்டி ட்ரெஸ் பண்ணிவிட்டு வைக்கும்போது அந்த பூ வச்சது. உண்மையிலேயே அந்த பூ அவ்வளோ அழகாக யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு அவர் நெஞ்சிலிருந்து போட்டு உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறண்டாம் சொன்ன காட்சியை நீங்களும் பாருங்கள் சாய்ராம். ஓம் சாய்ராம். இதோட ஃபுல் வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா நான் கீழே தரேன், அந்த லைவ் ஆரத்தி வீடியோ தரேன், நீங்கள் கீழேயும் போய் பார்க்கலாம்.
அளவில்லா ஆனந்தம் உருவாக்கும் தேவா, சாஷ்டாங்க நமஸ்காரம் ஸ்ரீ சாயிநாதா. உலகெங்கும் புகழ் வாய்ந்த ஒப்பற்ற பாபா, உன் பாதம் பணிகின்றோம் உயிர் காக்கும் தேவா. சுமையேற்று என்னை காக்கும் எம் சாயிநாதா, சாஷ்டாங்க நமஸ்காரம் ஸ்ரீ சாயிநாதா. அடியாரின் இல்லத்தில் குடிகொண்ட தேவா, உன்னாசி பெற வேண்டி நின்றோமே பாபா. விண்ணோரும் புகழ் பாடும் பூலோகநாதா, சாஷ்டாங்க நமஸ்காரம் ஸ்ரீ சாயிநாதா. என்னை பெற்ற தாயும் ஒரு கணம் வெறுத்து நின்றாலும், என்னை என் தந்தை ஒரு கணம் வெறுத்து நின்றாலும், என்னை என் இல்லத்தில் யாவரும் சேர்க்க மறுத்தாலும், கருணை சாயிநாதா என்றும் வெறுப்பதில்லை என்னை. என்னை என் நண்பர்கள் ஒரு கணம் வெறுத்து சென்றாலும், என்னை என்